வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் ஆரிசன் ஸ்வெட்மார்டன் என்பவர் எழுதிய குறிக்கோள் எனும் உன்னத உந்துசக்தி என்ற உரைநடைய சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடையணும் அப்படின்னா அவனுக்குள்ள சில குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோள் தான் அந்த மனிதனை ஒரு உந்தக்கூடிய சக்தியாக இருந்து அவனை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கும். அப்போ அதற்கு அந்த மனிதன் என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது, இன்றைக்கி வாழக்கூடிய மனிதர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அதையெல்லாம் மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு உரைநடை தான் இந்த குறிக்கோள் எனும் உன்னத உந்து சக்தி அப்படிங்கிற இந்த உரைநடை. இப்போ இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ரயில் என்ஜினை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீராவி என்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ தண்ணீரிலிருந்து நீராவி உற்பத்தி ஆகணும் அப்படின்னா தண்ணீருடைய கொதிநிலை 212 டிகிரி அந்த உஷ்ணம், அந்த ஹீட்டு எட்டணும். அது 200 டிகிரியாக இருந்தாலும் பலன் கிடைக்காது, 210 டிகிரியாக இருந்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போது ஒரு ரயில் என்ஜினை ஓட்டுறதுக்கு தேவையான நீராவி உற்பத்தி செய்கிறதுக்கு முதல்ல தண்ணியை கொதிக்க வைக்கணும். அரைகுறையாக கொதிக்க வச்சோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த ரயில் என்ஜினை இயக்க முடியாது. இந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அப்போது மனித வாழ்க்கையோட அந்த ரயில் என்ஜினை ஒப்பிட்டு பேசுகிறாங்க. இப்போ இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கைங்கிற ரயிலை கிளப்புறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. 200 டிகிரி அல்லது 210 டிகிரி கொதிநிலையில் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நிச்சயமாக அந்த 212 டிகிரி வந்தால் தான் அந்த ரயில் என்ஜினை இயக்க முடியும். அது மாதிரி தான் நாம் எடுத்த காரியத்தில் நம்முடைய ஆத்மாவை முழுமையாக ஈடுபடுத்தி ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய சக்தி முழுவதையும் அதில் செலுத்தலைன்னா யாராலையும் இந்த உலகத்தில் எந்த ஒரு பெரிய சாதனையுமே செய்துவிட முடியாது. அதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். ஒன்றை அடைய விரும்புகிறதும் ஆசைப்படுறதும் யாரால தான் முடியாது. ஆனால் அதற்கான அந்த உத்வேகம் நமக்குள்ள வேணும், அந்த துடிதுடிப்பு வேணும். இது இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வெற்றியினுடைய ரகசியத்தை சொல்கிறாங்க பாருங்களேன். தனது லட்சியத்தில் அரைகுறையாக இறங்கியிருந்தால் தியோடர் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிற அறிஞர் அவரது அக்கம் பக்கத்தவர்கள் தவிர உலகத்திற்கு எப்படி தெரிந்திருக்கும்? அவர் வெற்றியின் ரகசியம் அந்த லட்சியத்தோடு தன்னுடைய வாழ்க்கையும் இணைத்து கொண்டாதான். அப்போது நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வெற்றியை உங்கள் லட்சியத்தோடு இணைச்சிக்கணும். நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல், நம்முடைய சக்தி முழுவதையும் அதே திசையில் தான் செலுத்தணும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சமாச்சாரமெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தொழிலில் மனம் எப்படி இருக்கணும், ஒரு தொழில் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன். ஒரு பெரிய ஓவியன் இருக்கிறான். அவனுடைய நல்ல படைப்பில் ஒரு ஓவியத்தில் எல்லாருமே மெய் மறந்து போய் பார்க்குறோம், லயிச்சு போய் பார்க்குறோம். அப்போது அவன் என்ன பண்ணுறான்னா தனக்குள்ள கருவாகி வளர்ந்த ஒரு மகத்துவத்திற்கு அவன் உருவம் கொடுக்குறான். அதை உயிரூட்டி அதை திரையில பார்க்குறப்போ அவனுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு மனநிறைவு இதெல்லாம் இருக்குது.
அப்போது நிச்சயமாக அந்த தொழிலில் மனம் ஈடுபட்டால் மட்டும்தான் அவனால் என்ன பண்ண முடியும், உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்போது தங்கள் தொழிலில் அரைகுறை ஈடுபாடு கொண்டவங்களால் அதில் நீடிக்க முடியாது. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. இன்றைக்கி தொழிலில் எப்போது நீடிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய இளைஞர்கள் ஒரே நாளில் அதை விட்டுட்டு வேறொன்றுக்கு தாவிடுறாங்க. நாம் சரியான இடத்த பிடிச்சிட்டோமா, நம்ம திறமைக்கு எங்காவது மதிப்பு கிடைக்குமா அப்படின்னு இவங்களுக்குள்ள மனசு ஒரு ஊசலாட்டம் தான் ஆடிட்டு இருக்குது. தடைகள் வரும்போது தளர்ந்து போயிடுறாங்க. யாராவது ஒருத்தர் வேறு ஏதாவது தொழிலில் வெற்றி அடைந்ததை கேள்விப்படுறப்போ நாமும் அதே போல் முயற்சி செய்யாமல் போயிட்டோமே அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அப்போ எந்த தொழிலையும் பிடிப்பில்லாமல் ஈடுபட்டால் சீக்கிரமே அதை கைவிடக்கூடிய நிலை நமக்கு வந்துடும். அப்போது நம்ம வாழ்க்கைக்கு வலுவூட்டி வளம் சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான காரியத்தில் ஈடுபடும் போது தான் நம்மால் அதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற உணர்வோட நாம் அதில் இறங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு செயலில் ஈடுபடும் போது முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. கடுமையான சோதனைகள் தவறுகளும் நம்மை தளர வைத்தாலும் நமது நம்பிக்கையை, உறுதியை, விடாமுயற்சியை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, கைவிடவே கூடாது. அதுக்கடுத்து நம்மால் சாதிக்க முடியுங்கிற எண்ணம் வேணும். தனது லட்சியத்தை அடைவதற்காக விடாமுயற்சியுடன் செயல்படும் சுதந்திரம் தான் உலகத்திலேயே நாம் போராடி பெற வேண்டிய ஒரே விஷயம். இந்த போராட்டம் தான் நம்முடைய சுய வெளிப்பாட்டை, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகத்துவமான ஆற்றலை மலர வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நமது வாழ்க்கை பெரிய அளவில் மாறுறதுக்கும் ஒரு முழுமை அடைகிறதுக்கும் நம்ம நிஜத்தை வெளிப்படுத்துறதுக்கும் அற்புதமான வாய்ப்பை வழங்கும் வரப்பிரசாதம் இது. நமது குறிக்கோளிலிருந்து பின்வாங்கிட்டா நாம் என்ன பாடுபட்டிருந்தாலும் கூட வாழ்க்கை வந்து ஒரு தோல்வி ஆகிரும். அதான் சொல்கிறாங்க. அப்போ பின்வாங்கி செல்வதற்கான வழிவகைகளை எல்லாம் தவிடுபடியாக்கிட்டு நமது தீர்மானமான முடிவோட, திட்டவட்டமான குறிக்கோளோட நமது முன்னேற்ற பாதையினுடைய முட்டுக்கட்டைகளை நம்ம தள்ளிட்டு எவ்வளவு காலமானாலும் எதை இழந்தாலும் வெற்றி மட்டும் நமக்கு நிச்சயம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்போ நம்மளாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வரணும். அதை சொல்கிறாங்க. அப்போது ஒரு புதிய குறிக்கோள் அது இருந்துச்சு அப்படின்னா, அந்த தீர்மானமான லட்சியம் இருந்துச்சு அப்படின்னா அவனுக்கு ஒரு புது பிறவி கிடைச்சது மாதிரி. நேற்று வரை அவனுக்குள்ளே இருந்த குப்பர் தள்ளிய சந்தேகம், அந்த பயம், சோம்பல், கேடுகெட்ட உணர்வுகள் எல்லாமே இருந்த இடம் எல்லாமே அப்படி மறைஞ்சு போயிடும். அப்போ புதிய குறிக்கோள் வந்துச்சு அப்படின்னா குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் பறந்துடும். அழகு, தெளிவு பிறக்கும். அந்த ஒழுங்கீனம் அப்படிங்கிறது அந்த கெட்டதெல்லாம் மூட்டை கட்டியாச்சு. முடங்கி கிடந்த அம்சங்கள் எல்லாம் நமக்குள்ளே இருந்த அந்த ஆற்றல் எல்லாமே வெளியில் வரும். அந்த தேங்கி கிடந்த குட்டை தெளிவான நீரோடையாக சலசலத்து ஓடுவது போல நம்முடைய புதிய லட்சியம் என்ன ஆகும் அப்படின்னா நல்லபடியாக மாற்றமடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளில் இருக்கக்கூடிய அணுவை பிளக்கிறப்போ அதிலிருந்து ஏராளமான புதிய சக்தி வெளிப்படுகிறது. அந்த வெளிவந்த உடனேயே அது வேறொரு அணுவோட இணையுது. அப்படி இணைய முடியாமல் போனால் எவ்வளோ நேரம் அது தனிச்சிருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு தன சக்தி அதை இழந்துக்கிட்டே இருக்குதுன்னு வேதியியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஆக நமது உள்ளார்ந்த சக்தியும் அப்படித்தான் இழந்து விடாமல் நாம் வந்து பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது கல்வி தேவதையானவள் ஜூபிட்டரின் மூளையிலும் தான் சக்தி பெற்று வளர்ந்து முழுமை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. அது மாதிரி நமது உயர்ந்த சிந்தனை, அபரிதமான பலன் தரும் எண்ணம், ஆக்க சக்தி, நெடுநோக்கு எல்லாத்துக்குமே பிறப்பிடம் மூளை தான். அப்போது இதிலிருந்து தான், இதில் இருக்கக்கூடிய சக்தியை வச்சு தான் ஒரு மொழி வடிவத்தை நம்ம கொண்டு வர முடியும். அப்போது நமக்கு சரிப்பட்டு வரும் நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நமது குறிக்கோளை ஒத்தி போடுவது நமது கனவை நனவாக்காமல் தாமதப்படுத்துவது. ஆக நமது எண்ணங்களை அடக்கி வைப்பது என்றிருந்தால் நாம் எப்போவுமே தடுமாறிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போது ஆர்வமும் துடிதுடிப்பும் எப்போவும் நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய கண்ணோட்டம் புதுசாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்முடைய சிந்தனைகள், தீர்மானங்கள் எல்லாமே நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடாமுயற்சியோட செயல்படணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு எழுத்தாளரை பற்றி சொல்கிறாங்க. ஒரு வலுவான கதைக்கரு, ஒரு நல்ல கதை அந்த எழுத்தாளர் மூளையில் தோணுது. அதை அவர் எழுதலான்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருடைய கை வந்து துருதுருக்குது. ஆனால் பேனாவை எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பமே அவருக்கு கிடைக்கல. இப்போ இனியும் பொறுத்திருக்க முடியாது அப்படிங்கிறப்போ அவர் எழுதி தள்ளிடுறார். எழுதலான்னு நினைக்கிறப்போ அதையும் தள்ளி போட்டுறார். அப்போ உள்ளுணர்வு அவர் உந்தி தள்ளுனாங்க கூட அவர் பேனாவை கையில் எடுக்க மாட்டேங்கிறார். கடைசியில் அந்த கரு என்னாகும்? அப்படியே தேய்ந்து தேய்ந்து கதை கரு தேய்ந்து தேய்ந்து உருக்குலைஞ்சு போயிடும். அப்புறம் கடைசியில் ஒன்றுமே ஜெயிக்கவே முடியாது. அப்போ இது செய்யக்கூடாது. அப்போது புதுப்பொலிவு வாடி வருவதற்குள்ள அவற்றை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சூடு ஆடுறதுக்குள்ளே செயல்படவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுதான் வலுவான சிந்தனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒருத்தரை பற்றி சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒருத்தர், நீங்கள் கடுமையான வேலையை செய்ய முடியாதவர்னு யாராவது அவரை பார்த்து சொல்லிட்டா அவர் தன்னை அவமானப்படுத்திட்டா நினைப்பார். திறமைசாலியாக அவர் இருந்தாலும் வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய ஆதாயத்தையும் அவரால் அடைய முடியலை. என்ன காரணம்னா ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு தாவிட்டே இருப்பார். அப்படியே அவருடைய வாழ்க்கை வந்து மாறிடுச்சு, இப்படியே போயிடுச்சு. ஒரு பக்கம் ஆர்வமாக இருப்பார், திடீர்னு வந்த வேகத்தில் அந்த ஆர்வம் அப்படியே வற்றி போயிடும். அப்படியே கனவுலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பார். அப்போ இந்த மாதிரியான ஆட்களால் எதையுமே சாதிக்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக ஒத்தி போடும் பழக்கம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு ஒத்தி போடக்கூடிய பழக்கம் நம்ம தீவிர முனைப்பை சாகடித்து விடும். அதே மாதிரி அதீதமான எச்சரிக்கை, அவநம்பிக்கையோடு இருக்கக்கூடாது. குறிக்கோள் நம்ம உந்தி தள்ளுறப்போ ஆர்வம் நமது திசையில் நம்ம செலுத்தும் போது ஒரு காரியத்தில் ஈடுபட ரொம்ப சுலபம். ஒத்தி போடுறதுனால தடைகளில் மாட்டிக்கொள்ள நேரும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அறிவை பெறுவதற்கான வேட்கை வேணும், அந்த விருப்பம் வேணும். தேடலும் கொண்டவர் அறிஞராகிறார். தன்னை உணர்ந்து உயர்த்து கொள்வதற்கான வேட்கையும் தேடலும் கொண்டவர் ஞானியாகிறார். அப்போ உன்னதமான ஒன்றை சாதிக்கணும் அப்படிங்கிற ஓயாத ஆசை கொண்டவர் நாயகனாகிறார். அப்போ எல்லா இடங்கள்லையும் மாபெரும் வெற்றி சாதனைகளை பார்க்கிறோம். ஆனால் அதில் மறைந்துள்ள தனியாத தாகமும் குறிவைத்து முனைந்த கடுமுனைப்பும் நம் கண்ணில் படுவதில்லை. ஆக குறிக்கோளோடு நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படிங்கிறத இந்த பாடம் வந்து நமக்கு புரிய வைத்திருக்கிறது. மிக்க நன்றி.